ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியா இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு திரும்பிவிட்டார். கடந்த ஒரு வார காலமாக சீனா, இந்தியா என சுற்றி திரிந்த அவர் மீண்டும் பழையபடி உள்நாட்டு அரசியலில் மூழ்கிக் கொள்ள வேண்டும். இலங்கை தீவுக்கு திரும்ப முன்னர் இந்தியாவில் தான் பங்கேற்ற இறுதி நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஹரணி அமரசூரியா இந்தியாவின் விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற இந்தியாவின் வல்லரசு திட்டத்திற்கு ஸ்ரீலங்கா துணை நிற்கும், பங்காளியாக பங்கு பெறும் என்ற உறுதிமொழியையும் வழங்கியிருந்தார். ஆனால் அதேவேளை தமிழகம் குறித்த ஒரு குற்றச்சாட்டையும் அவர் டெல்லியில் முன்வைத்தார். தமிழக கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் புகுந்து அதன் கடல் வளங்களை அள்ளிச் செல்வது குறித்த முறைப்பாட்டை டெல்லியில் முன்வைத்த அவர், கடல் மடியை வாரியெடுத்து தமிழக ட்ரோலர்கள் எனப்படும் தானியங்கி படகுகள் செய்யும் இந்த இழுவை மீன்பிடி முறையால் நீண்டகால இன்னல்களுக்கு பின்னர் வடக்கில் தமது வாழ்வாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முனையும் தமிழ் கடற்தொழிலாளர்கள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்குவதாக உள்ளது உள்ளபடியே சொல்லிக் கொண்டார். எனினும் இது ஒரு சுமூக தீர்வு தேவைப்படும் விடயம் என்பதால் கடலாடிகளுக்கிடையில் சிக்கல்களை மேலும் வளர்த்து விடாமல் வடக்கு கடற்தொழிலாளர்களுக்கும் தமிழக கடற்தொழிலாளர்களுக்கும் இடையில் ஒரு சுமூகமான நியாயமான தீர்வை காண தமது அரசாங்கம் தொடர்ந்தும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்று முன்தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் அதன் பின்னர் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரையும் அவர் சந்தித்துக் கொண்ட போதும் இந்த கடல் பிரச்சனை குறித்து ஹரணி அமரசூரியா தொற்றிருந்தாலும் இந்தியாவின் உதவி தமக்கு தேவை என்ற விடயத்தை தான் ஜெய்சங்கரிடமும் மோடியிடமும் அழுத்தி சொல்லிய நிலையில் இறுதியாகத்தான் பங்கெடுத்த டெல்லி நிகழ்வின் போதுதான் தமிழகத்தின் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தார். தமிழர்களின் அத்துமீறல்கள் குறித்தும் அவர் அதிகம் கவலைப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இதற்கும் அப்பால் ஹரணியின் இந்திய விஷயத்தில் சில சர்ச்சைகளும் அதிர்வுகளும் எழும்பியிருந்தன. அந்த வகையில் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் சமூகவியல் உயர் கல்வித்துறையில் தான் கல்வி கற்ற டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரி வளாகத்தின் இருபத்தி ஏழாம் அறைக்கும் அவர் திரும்பி இருந்தார். அப்போது அந்த அறையில் ஹரணி அமரசூரியா ஒரு மாணவியாக இருந்தார். இப்போது அதே அறைக்கு ஸ்ரீலங்காவின் பிரதமராகவும் முன்னாள் மாணவியாகவும் திரும்பி இருந்தார். அவருக்கு மதிப்பளிக்கும் வகையில் அதே பல்கலைக்கழக வளாகத்தில் நிறுவப்பட்ட ஹரணி அமரசூரியா சமூக மற்றும் இனவியல் ஆராய்ச்சி ஆய்வக பிரிவையும் அவரே திறந்து வைத்தார். பிரதமர் ஹரணி அமரசூரியா தனது இந்திய பயணத்தின் போது முன்னர் ஒரு முறை ரணில் விக்ரமசிங்க செய்தது போல அரச பயணத்தின் போது அரச நிதியை தனிப்பட்ட நிகழ்வுகளுக்கு பயன்படுத்துவதை தவிர்ப்பதில் கவனமாக இருந்தார். எனினும் அவர் டெல்லியில் நின்ற வேளை அவர் முன் முன்னர் கல்வி கற்ற டெல்லி பல்கலைக்கழகம் அவருக்கு மதிப்பளிப்பை செய்வ தலை செய்ய தலைப்பட்டதால் அதனால் அவர் அந்த நிகழ்வுகளை அவரால் தவிர்க்க முடியவில்லை. குறிப்பாக ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ முனைவர் பட்டம் ஒன்றை வழங்க முயற்சித்தது. எனினும் இந்த பட்டத்தை வழங்க வேண்டிய பொறுப்புக்குரிய பல்கலைக்கழக வேந்தரும் இந்தியாவின் உப குடியரசுத் தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் இந்த நிகழ்வு இடம்பெறவில்லை. எனினும் தனது முன்னாள் மாணவியான ஸ்ரீலங்கா பிரதமரை வெறுங்கையுடன் அனுப்ப விரும்பாத டெல்லி ஜவஹர்லால் பல்கலைக்கழகம் இறுதியில் ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அவரது பெயரை சூட்டி அவரது கையாலேயே திறந்து வைத்தது முக்கியமான ஒரு விடயம். ஸ்ரீலங்காவுக்கு நீண்ட காலத்துக்கு பின்னர் கிட்டிய இந்த பெண் பிரதமர் குறித்து டெல்லி செய்திகளில் அதிகம் முக்கியத்துவம் வழங்கப்பட்டாலும் போதை மாபியா குறித்த சூத்திரதாரிகளை பிடிக்க இப்போது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் காட்டிக்கொண்டாலும் இதே இலங்கை தீவில் தமிழர்கள் மீதான கொடுமையான போர்க்காலத்தில் துணிகரமாக செயற்பட்ட முன்னணி ஊடகர்களில் ஒருவரான நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்டு இன்று இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்தாலும் அவரை படுகொலை செய்த ஆயுததாரிகளும் அந்த ஆயுததாரிகளுக்கு பின்னால் உள்ள ஒரு குழுவும் இன்று வரை சுதந்திரமாகத்தான் திரிகின்றது. இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இரவு யாழ் நகரில் ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த வேளை ஸ்ரீலங்கா இராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலய பகுதிக்குள் இருந்த தனது வீட்டுக்குள் வைத்து ஊடகர் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்டார். அன்றைய நாட்களில் ஐபிசி உட்பட்ட ஊடகங்களுக்கு போர்க்கால நிலவரங்களையும் ஆக்கிரமிப்புக்குள்ளான யாழ்குடா ஆயுத குழுக்கள் செய்யும் அடாவடிகள் குறித்தும் மிக துணிகரமான செய்திகளை வழங்கிய நிமலராஜனுக்கு தான் இவ்வாறான குரூரமான ஒரு முடிவு கிட்டியிருந்தது. நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் தான் இறுதியாக எழுதி கொண்டிருந்த செய்தியாக்கத்தின் தாள்களின் மேலேயே அவரது உயிர் பிரிந்தமையும் இன்னொரு குரூரத்தின் பின்னணியில் உள்ள ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாகும். அவரை படுகொலை செய்த ஆயுததாரிகள் அதன் பின்னர் அவரது வீட்டுக்குள் கைக்குண்டு ஒன்றை வீசி வெடிக்க வைத்த போது நிமலராஜனின் பெற்றோரும் அதில் காயமடைந்தனர். குறிப்பாக அன்னை படுகாயமடைந்திருந்தார். நேற்று கனடாவில் நிமலராஜனின் நினைவுடன் இலங்கையில் கொல்லப்பட்ட அனைத்து ஊடகர்களுக்குமான நீதி கோரல் ஒன்று கூடல் ஒன்று நடத்தப்பட்டது. இதேபோல இன்று நிமலராஜனின் நினைவாக யாழ்ப்பாணத்திலும் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஆயினும் இலங்கையில் தமிழர்கள் மீதான இவ்வாறான குரூரங்களுக்கு நீதி வழங்கப்படாத நிலையில் தற்போதைய போதை சாம்ராஜ்ய முகங்கள் மீதான செய்திகள் தான் இலங்கை தீவில் தொடர்ந்தும் பரபரப்பாக உலா வரப்படுகின்றன. இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையின் பட்டியலில் ரெட் நோட்டீஸ் பட்டியலில் தான் இருந்தாலும் தன்னையும் தனது சகபாடிகளையும் இந்திய பிரஜைகள் என போலியாக நேபாளத்தில் காட்டி அங்கு பதுங்கி இருந்த செவ்வந்தி குழு அங்கிருந்து அதிரடியாக அலைக்காக தூக்கப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு கடுமையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வரும் நிலை தினசரி செய்திகளில் செவ்வந்தி சார்ந்த செய்திகளுக்கு முக்கியமான இடம் வழங்கப்பட்டு வருகின்றது. இப்போது செவ்வந்தி உட்பட்ட ஆறு பேரையும் பயங்கரவாத தடை சட்டத்தில் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்யும் நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்காக தடுப்பு காவல் உத்தரவை காவல்துறை கூறவும் தயாராகியுள்ளது. செவ்வந்தி உட்பட்ட நால்வர் சிஐடியினரின் நான்காம் மாடியிலும் பேலியகொடவில் உள்ள ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் பல தகவல்கள் வந்துள்ளன. குறிப்பாக போதைப் பொருள் கடத்தல்காரராக இருந்த தனது முன்னாள் காதலர் தான் தன்னை கெகல்பத்ர பத்மே குழுவுடன் லிங்க் பண்ணியதாகவும் தொடர்புகளை பேண வைத்ததாகவும் அவர் சொல்லி இருக்கின்றார். இதனால் தான் கணேமுல்ல சஞ்சீவவை போட்டு தள்ளிய சமந்து தில்ஷான் பியூமுங்கவை தனக்கு தெரிய வந்ததாகவும் அவர் கூறிக்கொண்டார். அத்துடன் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு தான் எந்தவித பணமும் பெறவில்லை என்றும் செவ்வந்தி விசாரணைகளில் கூறியிருக்கின்றார். இதற்கிடையே பாதாள உலக குழுக்களுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கும் இடையே உள்ள தொடர்புகளுக்குரிய புதிய ஆதாரங்களும் செவ்வந்தியின் கைதுக்கு பின்னால் வந்துள்ளன. அந்த வகையில் செவ்வந்தியை காவல்துறை இலங்கையில் தீவிரமாக தேடிய நாட்களில் அவரை உள்ளூரிலேயே மறைந்து வாழ உதவிய குற்றச்சாட்டில் காவல்துறை அதிகாரி உட்பட்ட மூவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவன் படுகொலைக்கு பின்னர் குறித்த காவல்துறை முகத்தின் மாமியார் வசித்த தொட்டங்கொட வீட்டில்தான் செவந்தி ஒன்றரை நாட்களாக மறைவாக இருந்திருக்கின்றார். இதே போல செவந்தி சுமார் ஒன்றரை மாதங்கள் ஒரு வீட்டில் பதுங்கி வாழ்ந்த நிலையில் அந்த வீட்டில் அவரை வாழ அனுமதித்த இன்னொருவரும் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் வெளிநாட்டில் இருக்கும் மத்துகம ஷான் எனப்படும் பாதாள முகத்தின் பாடசாலை நண்பர் எனவும் தெரிய வந்துள்ளது. anura kumara dissanayake அரசாங்கத்தை பொறுத்தவரை தற்போது இவ்வாறான பரபரப்பு விடயங்கள் மற்றும் ஈஸ்டர் தாக்குதல் சதி குறித்த விடயங்களை மக்கள் அதிகம் நோக்கும் வகையில் ஒரு வியூகத்தை போடுவதால் இது குறித்த செய்திகளை அரசு தரப்பும் முன்னரங்குக்கு விட தலைப்படுவதாக தெரிகிறது.
குறிப்பாக எதிர்வரும் முப்பதாம் தேதி போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய நடவடிக்கை என்ற நகர்வையும் அரசாங்கம் எடுக்க உள்ளது. இதற்கும் அப்பால் ஈஸ்டர் தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு உதவிகளை வழங்கிய ஐயத்தில் பதிமூன்று புதிய முகங்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவர்களில் சிலர் மீது ஏற்கனவே ஈஸ்டர் சதி குறித்த குற்ற பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில்தான் இவ்வாறாக பதினைந்து பேர் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருவதான பரபரப்பு செய்திகள் வருகின்றன. இந்த பரபரப்புக்கிடையே ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கி பிணை முறி மோசடி தொடர்பாக தேடப்பட்டு வரும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் குறித்து வெளியான புதிய நிழல் படங்கள் இன்னொரு பரபரப்பை இலங்கை ஊடகங்களில் உருவாக்கியுள்ளன. அர்ஜுன மகேந்திரனின் நிழல் படத்தை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்ட முக்கியமான சிங்கள ஊடகர் ஒருவர் மகேந்திரன் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலத்துக்கு பின்னர் தன்னை தொடர்பு கொண்டதாகவும் அவர் தன்னிடம் பல விடயங்கள் குறித்து பேசியதாகவும் தன்னை குறித்து அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் காதுகளில் போட்டு வைக்குமாறு தன்னிடமே அவர் கோரிக்கை விடுத்ததாகவும் ஆனால் அர்ஜுன மகேந்திரனின் கோரிக்கைக்கு தான் மறுப்பு தெரிவித்ததாகவும் குறித்த சிங்கள ஊடகர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிங்கப்பூரில் தற்போது வசித்து வரும் அர்ஜுன மகேந்திரன் ரணில் மைத்திரியின் நல்லாட்சி காலமான ஜெகப்பாலனே காலத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மத்திய வங்கியில் பிணைமுறி மோசடியை செய்ததாகவும் இதனால் ஸ்ரீலங்காவுக்கு பெரிய நிதி இழப்பும் பொருளாதார இழப்பும் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதன் பின்னர் அவர் இலங்கையை விட்டு வெளியேறிக் கொண்டார். அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அர்ஜுன மகேந்திரன் இலங்கையை விட்டு வெளியேறிய போது ஒரு காரணத்தை சொன்னார். அவர் ஒரு திருமண நிகழ்வுக்கு செல்வதாகவும் அவர் அந்த திருமண நிகழ்வை சிங்கப்பூரில் முடித்துக்கொண்டு மீண்டும் நிச்சயமாக நாடு திரும்புவார் என்னவும் தெரிவித்தார். ஆனால் சிங்கப்பூருக்கு போன அர்ஜுன மகேந்திரன் போனது போனதுதான், அதன் பின்னர் திரும்பி வரவே இல்லை. இதன் பின்னர் தான் அவர் இலங்கையில் பரபரப்பான பேசு பொருளாக மாறியிருந்தார். இந்த நிலையில் அருண்குமார் திசாநாயக்கா தனது தேர்தல் வாக்குறுதிகளில் அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு நிச்சயமாக தனது அரசாங்கம் இல்லையென்றால் தனது ஆட்சி இழுத்து வரும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் போதை மாபியா முகங்கள் இந்தோனேஷியா, நேபாளம், துபாய் என கைது செய்யப்பட்டு அடுத்தடுத்து இலங்கைக்கு தூக்கி செல்லப்படுவது மகேந்திரனுக்கும் ஏதோ ஒரு வகையில் அச்சத்தை ஏற்படுத்துவது போல தெரிகின்றது. அர்ஜுன மகேந்திரனை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் இந்த நாடு கடத்தல் உத்தரவு இல்லை என்ற காரணத்தால் அவர் சிங்கப்பூரிலிருந்து நாடு கடத்தலுக்கு உட்படுத்தப்படாமல் தப்பி தப்பி வருகின்றார் இதுவரை. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சிங்கப்பூருடன் ஒரு டீலை போட்டு தன்னையும் நாட்டுக்குள் இழுத்து விடும் என அர்ஜுன மகேந்திரன் அஞ்சுவதால் இந்த விடயத்தில் அவர் அனுரவுடன் ஒரு சமரசத்தை தேட விரும்புகின்றார், அவருடன் பேச விரும்புகின்றார். இதற்காகத்தான் அவர் சிங்கள ஊடகரை அனுசரணையாளராக இருக்குமாறு கோரி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் அவருடன் தொடர்பாடலை பேணி இருக்கின்றார். ஆனால் குறித்த சிங்கள ஊடகர் இந்த கோரிக்கைக்கு மறுத்திருக்கின்றார். அதாவது அர்ஜுன மகேந்திரன் கூறிய செய்தியை அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவிடம் சொல்லுவதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததால் இனிமேல் அர்ஜுனா மகேந்திரன் என்ன செய்வார் என்பது ஆர்வத்துக்குரிய ஒரு விடயமாக மாறியுள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து சுருக்கமாக உலக நிலவரங்களை நோக்கி கொண்டார். அமெரிக்காவில் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பெரிய அளவு மக்கள் போராட்டம் நேற்று நடத்தப்பட்டது. அமெரிக்காவின் ஆன்மாவை காப்பதற்கான போர் என்ற கருப்பொருளில் நோ கிங்ஸ், அதாவது அமெரிக்காவுக்கு புதிய மன்னர்கள் தேவையில்லை என்ற கண்டனத்துடன் ஐம்பது மாநிலங்களில் இரண்டாயிரத்தி எழுநூறு பேரணிகள் நேற்று நடத்தப்பட்டன. அமெரிக்க தலைநகராக வாஷிங்டனில் வெள்ளை மாளிகைக்கு அருகில் நடத்தப்பட்ட பேரணியில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடி ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் எழுபது லட்சம் பேர் கலந்து கொண்டதாக தெரிகின்றது. அமெரிக்க நகரங்களில் மேற்கொள்ளப்படும் குடியேறிகள் மீதான சோதனைகளுக்கும் மத்திய அரசின் துருப்புக்கள் மாநிலங்களின் அனுமதி இல்லாமல் சில மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு வரும் நகர்வுகளுக்கும் கூட்டாட்சி நிதி வெட்டப்படுவதற்கும் போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். டொனால்ட் ட்ரம்பை ஒரு சர்வாதிகாரியாகவும் இந்த பேரணியில் ஒன்று கூடியவர்கள் சித்தரித்துக் கொண்டனர். காசாவில் ஹமாஸ் மீதான தாக்குதல்களுக்கு ட்ரம்ப் திட்டங்களை போடுவதாக கருதப்படும் நிலையில் உள்ளூரில் அவரது கொள்கைகளுக்கு நேற்று கடுமையான எதிர்ப்பு வெளிப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் காசாவில் பொதுமக்களுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டங்களை போடுவதாக தமக்கு நம்பகரமான தகவல்கள் கிட்டியுள்ளதாக குறிப்பிடும் வெள்ளை மாளிகை தரப்பு ஹமாஸ் இவ்வாறு பொதுமக்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் காசா மக்களை பாதுகாக்கவும் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கவும் அமெரிக்கா நிச்சயமாக நடவடிக்கை என்றும் எச்சரித்தார். ஹமாஸ் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு உதவி செய்யும் என்ற மறைமுகமான எச்சரிக்கையே இந்த கருத்தில் பொதிந்துள்ளது. இந்த வாரம் காசாவில் சிலர் ஹமாஸால் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் அமெரிக்காவின் சீற்றம் வந்திருக்கின்றது. இதேவேளை உலகின் இன்னொரு கொதிநிலை களமாக உருவாகிய ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் தமக்கிடையே போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கு இன்று அதிகாலை ஒப்புக்கொண்டுள்ளன. கட்டாரில் நேற்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவில் இன்று அதிகாலை இந்த உடன்பாடு எட்டப்பட்டது. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி துருக்கி நகரான இஸ்தான்புலில் இரண்டு தரப்பினரும் மீண்டும் சந்தித்து பேசிக்கொள்வது எனவும் உடன்பாடு காணப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.